அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இலங்கையிலே இன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக பாடசாலைகளிலே கடமையாற்றக்கூடிய பட்டதாரிகள் சாகும் வரையில் உண்ணாவிரத போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது நாளாக போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்விலே வந்து ஜனாதிபதி அவர்கள் இந்த பட்டதாரிகளை என்ன விடயம் ஏது என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அதுபோல கல்வி அமைச்சரும் வந்து சந்திக்கவில்லை. போலீசார் அந்த ஆர்ப்பாட்டக்காரர் அந்த நிகழ்விலே வந்து உண்ணாவிரதம் இருக்கக்கூடியவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சவப்பட்டி எரிக்கப்பட்டிருக்கின்றது. நாடு தழுவிய அடிப்படையிலே இது பல போராட்டங்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம், ஒரு அபாய நிலை இருக்கின்றது. இந்த விடயத்தை பற்றி நாங்கள் இன்று சில விடயங்களை கலந்து கருத்துக்களை கூறலாம் என எண்ணியுள்ளேன். பல்கலைக்கழகங்களிலே பட்டதாரியாக வெளியேறினவர்களுக்கு குறிப்பாக வடகிழக்கு பகுதிகள், வடக்கு பகுதிகளிலே வந்து அந்த நேரத்திலே ரணில் அரசாங்கம் இருந்தது. விஜயகலா மகேஸ்வரன் அவர்கள் அவசர அவசரமாக தன்னுடைய அரசியலை தக்க வைப்பதற்கோ என்னவோ தெரியவில்லை, ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்ற கடிதத்தை வழங்கி நியமனங்களை வழங்கியிருந்தார். அப்பொழுது அவருடைய வாக்குறுதி எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், நீங்கள் பாடசாலையிலே ஆசிரியர்களாக உங்களுக்கு கடமையாற்றுவதற்கான கடிதம் தான் இது, உங்களுக்கு நீங்கள் பாடசாலையிலே ஆசிரியர் கடமையாற்ற முடியும் என்ற அந்த வாக்குறுதியை வழங்கி பாடசாலையிலே பட்டதாரிகளாக இருந்தவர்களை வந்து நியமித்தார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் பட்டதாரிகள் அவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள், பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு மேலாக அந்த பட்டதாரிகள் ஆசிரியர்களாக நியமிக்கப்படவில்லை. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் DO என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் கற்பித்தல் செயற்பாட்டை பாடசாலையிலே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் முப்பது வயதிலே வந்தவர்களுக்கு இன்றைக்கு முப்பத்தி ஆறு வயது முடிந்து விட்டது. நாற்பது வயதிலே வந்தவர்களுக்கு நாற்பத்தாறாக இருக்கின்றது. ஆகவே ஒரு இலங்கையிலே காலாகாலம் ஆசிரியர்களாக வருபவர்களுடைய வயது எல்லையை கடந்தவர்களும் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்து கொண்டு ஆசிரியர் கற்பித்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு ஆசிரியர் போட்டி பரீட்சையினூடாகவே இவர்களை தெரிவு செய்வோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து இந்த ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. என்றால் துரதிருஷ்டவசமாக ஒரு புள்ளியிலே வந்து சித்தி அடைய முடியாதவர் இந்த ஆசிரியர் பதவியிலிருந்து அவர் வெளியேற்றப்படுகின்றார். அவருடைய வயதும் கடந்து விட்டது. ஆகவே இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சையினூடாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டிய அந்த நிலையை அரசாங்கம் அந்த நியமனத்தை வழங்கி ஒரு வருடத்துக்குள் செய்திருக்க வேண்டும். அரசாங்கம் செய்யவில்லை. மீளவும் பரீட்சையூடாகவே உங்களை ஆசிரியர் நியமிக்கின்றோம் என்று கூறி விண்ணப்பங்களை வெளிப்படுத்தி எல்லோரும் பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருந்த சூழ்நிலையிலே திடீரென அந்த பரீட்சையை நிறுத்தினார்கள். அந்த விண்ணப்பத்துக்கு கொடுத்த காசு கூட திருப்பி கொடுக்கப்படவில்லை. ஆகவே அரசாங்கம் இரண்டாவது பிழையை செய்தது. மூன்றாவதாக, இதில் நீங்கள் எங்களுக்கு சரியான முடிவை தர வேண்டும் என அபிவிருத்தி உத்தியோகர்கள் யாவரும் சேர்ந்து தங்களுடைய உழைப்பை ஒன்றாக இணைத்து செலவிட்டு, நேரத்தை செலவிட்டு, பணத்தை செலவிட்டு, பொருள்களை செலவிட்டு, நாட்களை செலவிட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார்கள். இதுக்கு ஒரு சரியான நீதியை கிடைக்க வேண்டும் என்று. அந்த வழக்கு ஒன்று இரண்டு அஞ்சு என ஆறு வருடங்களை கடந்து சென்றது. அதுக்கு எந்த விதமான தீர்வும் கிடைக்கவில்லை. இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலோ ஊடகங்களிலோ ஆசிரியர் போட்டி பரீட்சையினூடாக நாங்கள் நியமனங்களை வழங்குவோம் என்ற தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு மாயை உருவாக்குதல், பட்டதாரிகளாக வெளியேறும் எல்லாருக்கும் நாங்கள் ஆசிரியர் நியமனம் கொடுக்க போகின்றோம் ஆசிரியர் போட்டி பரீட்சையை வைத்து என்று. அப்படி என்று சொன்னால் இந்த அபிவிருத்தி துறைகளாக ஆசிரியர்கள் கடமையாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு என்ன பதில் என்றுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு சரியான பதிலை இந்த அரசாங்கம் வழங்கவில்லை. ஜேவிபி என்ற என்பிபி அரசாங்கம் ஆட்சியில் வருவதற்கு இந்த பட்டதாரிகளினுடைய வாக்குகள் மிக முதன்மையான பங்களிப்பை செய்தது என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். எனவே குறிப்பாக இந்த ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி அரசாங்கம் வந்தது காரணம் பல்கலைக்கழகங்களும் தனியார் கல்வி நிலையங்களும் இந்த கல்வித்துறை சார்ந்தவர்களுமே முதன்மையானவர்கள் என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். எனவே அவருடைய ஆட்சி கவலப்போற அல்லது ஆட்சி கலைக்கப்படுகின்ற ஒரு சூழலை இந்த பட்டதாரிகள் முன்னெடுக்கின்றார்களோ என்ற நிலையை கூட அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இன்று இரண்டாவது நாள் அங்கே ஒரு பெண் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கு சரியான ஒரு பதிலை ஜனாதிபதி வழங்கி இருக்க வேண்டும், போய் பார்த்திருக்க வேண்டும். இது வெறும் தமிழனுடைய பிரச்சனையாக இல்லை, பார்க்க முடியாது. சிங்களவர்களும் அதிலே அடங்கல், முஸ்லீம்களும் அடங்கல், தமிழர்களும் அடங்கல். நாடு தழுவிய பட்டதாரிகளுக்கான பிரச்சனை. சாதாரணமாக ஏஎல் படிக்கும் பொழுது கேம்பஸுக்கு போகணும்னா என்னுடைய எல்லாருடைய கனவாக இருக்கும். குறிப்பாக ஒரு மாவட்டத்தை எடுத்தால் முப்பதுக்குள்ளேயோ ஐம்பதுக்குள்ளேயோ வருவர் தான் டிஸ்ட்ரிக்டில் வந்து மிக சிறந்த மாணவனாக தெரிவு செய்யப்பட்டு பல்கலைக்கழகத்துக்கு சென்று அங்கே நாலு வருஷம் பட்டம் முடித்து அடுத்த பட்டம் முடித்து இவ்வாறு அவருடைய படிப்பு ஒரு கடினமான ஒரு வெற்றியை பல்கலைக்கழகத்துக்கு கிடைச்சாலே அவன் வென்று விட்டான். எல்லாற்ற வீட்டிலேயும் ஏஎல் படிக்கல பிள்ளைகள் கேம்பஸ் பண்ணுவோன்னு தான் யோசிப்பினான். கேம்பஸ் கிடைக்காத பொழுது மிக குறைஞ்ச ரிசல்ட்ஸில் அடுத்த கட்டம் என்னென்று பார்க்கல கொலேஜ் போவினான். அதிலே ஒரு சில பாடங்கள், ஒரு சில கலை பாடங்களோ அல்லது ஸ்பெஷலிஸ்ட் பாடங்களின் மூலமாக தான் கொலேஜ் போவினோம். ஆகவே கேம்பஸ் கிடைக்க முடியாதவர்கள் தான் கொலேஜ் போகிறார்கள்.
இப்பொழுது இந்த பாடசாலைகளிலே இந்த கல்வியற் கல்லூரி கொலேஜில் முடிச்சு வந்தார்கள்லாம் டீச்சர் மாதிரி இருக்கிறார். அபிவிருத்தி உத்தியோகர்களாக யூனிவர்சிட்டியை முடித்தார்கள். அவர்களுக்கு கீழே எடுபடிகளாக வேலை செய்திருக்கிறார்கள், அவமானப்பட்டிருக்கின்றார்கள். இது மாத்திரம் இல்லாமல் வன்னியிலே யுத்தம் நடைபெற்ற பொழுது, வடக்கிலே யுத்தம் கிழக்கிலே யுத்தம் நடைபெற்ற பொழுது மிகவும் அர்ப்பணிப்போடையும் மக்கள் நலன் கருதியும் தங்களுடைய உடலையும் உயிரையும் தியாகம் செய்து தொண்டராசிரியர்களாக பல உத்தமர்கள் சேவையாற்றி இருக்கிறார்கள். அது மிக பாராட்டக்குரிய மதிப்புக்குரிய விடயம். அவர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டது. அவர்கள் ஆசிரியர்களாக இன்று பாடசாலையில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த தொண்டராசிரியர் நியமனத்துக்குள்ளே பல பல கள்ளர்கள் நுழைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சிலர் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவருடைய அந்த வரவு சா வரவு சான்றிலே கையெழுத்திடப்படுகின்றது. அதே நேரத்திலே இங்கே அவருடைய ஊரிலே தொண்டராசிரியர் நிய தொண்டராசிரியர் பணியாற்றி இருக்கின்றார் என்பதற்கான கையெழுத்தும் இருக்கின்றது. ஒரே நேரத்தில் ஒருத்தர் யூனிவர்சிட்டியிலையும் அவர்களுடைய கிராமத்திலும் எப்படி இயங்க இயங்கு நிலைக்கு உட்படுத்த முடியும்? ஆகவே அது பொய்யான பதிவு. அவர் அப்படியானவர்களும் தொண்டராசிரியர் நியமனம் கிடைத்து இன்று பாடசாலையில் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல ஏஎல் பரீட்சை எழுதி அடுத்தடுத்த நாளிலே இருந்து ஒரு தொண்டராசிரியராக படிப்பிக்கின்றார் என்று பொய்யாக போலியான பதிவுகளை அதிபர் மூலமாக அதிபர்கள் மூலமாக தயார்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக இடைச்செருகல் செய்து தொண்டராசிரியர் வந்திருக்கின்றார்கள். அதுபோல ஒரு நாள் கூட தொண்டராசிரியராக பணியாற்றாமல் தனியார் வலயங்களே கற்பித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிபர்களினுடைய கள்ளப்பதிவினூடாக எம்பிமாருடைய கள்ள இடைச்செருகலினூடாக தொண்டராசிரியர்களாக நியமனம் பெற்று வந்து பாடசாலைகளிலே கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் நியமனம் பெற்று கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே உண்மை தகவல்கள் பேணாமல் அரசாங்கம் நியமனங்களை வழங்கியிருக்கின்றது. அந்த தொண்டராசிரியர்களுக்குள்ளே, அதாவது இவர்கள் ஏஎல் படித்து ஒரு யூனிவர்சிட்டி போக முடியாமல் ஒரு கொலிச்சுக்கும் தகுதியற்றவர்கள், மூன்று சி மூன்று எஸோட வந்தவர்கள் பாடசாலையிலே ஆசிரியர்களாக கற்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு கீழே முதலாவது நாலு வருஷம் படித்த ஒரு டிகிரி, பிறகு ஒரு டிகிரி, அதுக்கு பிறகு எம்ஏ, இப்படி எடுத்து விட்டு இவர்களுக்கு கீழே எடுபடிகளாக நக்கல் நையாண்டிகளுக்கு கீழேயும் அபிவிருத்தி உத்தியோகர்கள் நாலு ஐந்து ஆறு வருடங்கள் மன உடைஞ்சு வேலை செய்திருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் வலயக்கல்வி பணிமனைகளை அழைத்து இவர்களை நக்கல் அடிப்பதும், இவர்களை மம்பட்டி தாரன் புல்லச்சருக்கு என்று சொல்வதும், இவர்களை கேவலப்படுத்துவதும் ஒரு அணியினர். இன்னொரு அணியினர் பாடசாலையில நினைச்ச உடனே பாடத்தை மாற்றுவதும், டைண்டலை பறிப்பதும், வேலை வாங்குவதும், நக்கல் அடிப்பதும், இப்படி அஞ்சு ஆறு வருடங்களுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூன்று என அடுக்கடுக்காக வருடக்கணக்காக பட்டங்களை முடித்து படிப்பிலே ஊறி திளைத்த பல பலவேறு பட்டதாரிகள் மன ரீதியா உடல் ரீதியா துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள்.
அதுபோல சில பாடசாலைகள் வடக்கிலே கிளிநொச்சி உட்பட யாழ்ப்பாணம் உட்பட சில பாடசாலைகளிலே அதிபர்மார், பாடசாலை அதிபர்மார் இரவில் ஸ்டீமா சேர்ந்த குடிச்சு போட்டு அவர்களினுடைய அந்த அரசியல் திட்டங்கள் நீரோட்டங்களுக்கு ஏற்றது போல அந்த பாடசாலை இயங்க முடியாத அபிவிருத்தி உத்தர்களை கச்சேரிக்கு போ, பிரதேச சபைக்கு போ என்று அனுப்புவதும், கச்சேரியிலே இருக்கிறவர்கள் அங்கே உள்ளவர்கள் இவர்களை பார்த்து நக்கலடிப்பதும், அங்கே ஒரு அந்த கேட்டடியில் ஒரு கதிரையை கொடுத்து ஒரு பியோன் மாதிரியோ ஒரு போச்சர் மாதிரியோ அவரை அதில் இருத்தி விடுவதும், வாரவர் போறவர்களெல்லாம் நக்கலடிப்பதுமாக இந்த அபிவிருத்தி உத்தர்கள் ஒரு பட்டதாரிகள் கேவலப்படுத்தப்பட்ட பலவேறு கதைகள் உண்டு. ஆகவே இந்த விடயத்தை தெரியாமல் சமூக வலைத்தளங்களிலே இந்த பட்டதாரிகளினுடைய ஆர்ப்பாட்டம் வரும் பொழுது கீழே பின்னூட்டத்திலவே கமெண்ட்ஸ் பகுதியிலவே அடிப்பவர்கள் பலர் உண்டு. நீங்கள் எல்லாம் படித்தனீங்களா, நீங்கள் எல்லாம் பல்கலைக்கழகம் போனீங்களா, உங்களுக்கெல்லாம் எதற்கு பட்டம், இப்படி இப்படி கமெண்ட்ஸ் அடிப்பவர்கள் உங்களோட வீட்டில் ஒரு பிள்ளை வந்து கேம்பஸ் போனால் கேம்பஸ் போகாதுன்னு சொல்லுவீர்களா? பட்டம் முடிக்கிறான்னு சொல்லுவீர்களா? உங்களோட மகனோ தம்பியோ படித்தால் பட்டம் உண்டா கேம்பஸ் வேண்டாம் என்று சொல்லுவீர்களா? நீங்கள் எல்லாருமே இப்படி விமர்சித்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் எல்லாத்துடைய குடும்பத்திலையும் பட்டதாரி அவர்களும் கேம்பஸுக்கு போகணும்னு நான் சொல்றீங்க. இதே இடத்துல நாளைக்கு உங்களுக்கும் இப்படியான பிரச்சனை வரும். ஆகவே இது தனி மனித ஒருதற்கான போராட்டம் அல்ல. முறையான கற்றலை மேற்கொண்டு யூனிவர்சிட்டி போக தகுதியற்றவர்கள் எல்லாம் ஆசிரியர் போர்வையிலே நடமாடிக்கொண்டும் பட்டதாரிகள் கடுமையாக படித்து பல்கலைக்கழகத்துக்கு சென்ற பட்டதாரிகளை கேவலப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பட்டதாரிகள் தங்களினுடைய சுய கௌரவம் கருதிய தன்மானம் கருதிய போராட்டமாகத்தான் இந்த போராட்டம் படிக்கின்றது. ஆகவே அனுர அரசாங்கம் இந்த விடயத்திலே நிதானமாக ஒரு நுட்பமாக தயவு கூர்ந்து இந்த நியமனத்துக்கு சரியான ஒரு பதிலை சொல்ல வேண்டும். ஆசிரியர் போட்டி பரீட்சையினூடாக ஐந்து வருடங்களாக ஒரு வயதெல்லைக்கு அப்பாற்பட்ட ஒருதரை அல்லது ஒரு குழுமத்தை நீங்கள் பாதகமான ஒரு முடிவுக்கும் வேறு சிலரை வந்து சாதகமான முடிவுக்கும் என பிரித்தறியும் நாங்கள் ஆசிரியரை வழங்குற மாதிரி வழங்குற ஒரு செயற்பாட்டை செய்யும் பொழுது அங்கு ஒரு நேர்மைத்தன்மை இருக்கணும். ஆகவே அப்படி இல்லாமல் நீங்கள் குழப்பி அடிப்பதனூடாக நீங்கள் நீண்ட காலம் இருக்க மாட்டீர்கள் இந்த ஆட்சியிலே என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பட்டதாரிகளினுடைய போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயகத்தன்மையோடு நீங்கள் ஊழலுக்கு எதிராக என்று சொல்லுகிறீர்கள், கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் இந்த பட்டதாரிகளினுடைய ஆசிரியர் நியமனுக்கு நியமனத்துக்கு நீங்கள் ஒரு சரியான முடிவை சொல்ல வேண்டும். குறிப்பாக தமிழ் அரசியல்வாதிகள் யாரும் இதிலே கரிசனை கொள்ளவில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஜனாதிபதி செயலத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய இந்த அபிவிருத்தி துறையில் இருக்கக்கூடிய இந்த பட்டதாரிகளுக்காக போய் பேசியிருந்தமை பாராட்டுக்குரிய விடயம். அவர் பாராளுமன்றத்திலேயும் கதைக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியாக இந்த போராட்டத்துக்கு மக்கள் ஆதரவை கொடுக்க வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் நீங்கள் சரியான முடிவை சொல்ல வேண்டும். இல்லையேல் எல்லா அரசியல்வாதிகளையும் போல நீங்களும் என்று கூறி உங்களையும் அவர்கள் மக்கள் இந்த பட்டதாரிகள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.